ஆஹா, இந்த கோயில்ல தீபங்களை விட பொண்ணுங்க நிறைய இருக்காங்களே. God, you are fantastic. I am romantic.
எவ்வளவு நேரண்டி அப்படியே இருப்ப? கைய கொடு.
பொண்ணுங்க மேல விழுந்தா வெயிட்டா தானே இருக்கும். ஆனா இது ஸ்வீட்டா இருக்கே. கல்யாணம்னு பண்ணிக்கிட்டா இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
உங்க அப்பா சௌக்கியமா இருக்காரா விளம்பரா?
நல்லா இருக்காரு.
வினம்பரா நல்லாதான் இருக்கு.
இந்த தீபத்தை எடுத்துட்டு போய் நந்தீஸ்வரர் சந்நிதியில வைமா.
ஹலோ, தெய்வம் அங்க இருக்கு.
சரிதான், ஆனா தேவதை இங்க இருக்கே.
ம்.
தள்ளிப்படி.
ஏ
ஏனுங்க தரிசனம் எல்லாம் முடிஞ்சதுங்களா? கொஞ்சம் எனக்கும் பிரசாதம் கொடுக்கறது. நெல்லுங்க. உங்க பேர் வல்லிங்களா? இல்லீங்களா? நயன்தாரா, தமனா, இலியானா இல்ல ஜோதி லட்சுமி?
சும்மா இருங்க. நீங்க ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி பேசுறீங்க, எனக்கு புரியுது.
கண்டுபிடிச்சிட்டியா? உன்னை பார்த்ததும் ஏதோ மனசுல வச்சுட்டு பேசுறேன்னா என்ன அர்த்தம்? சரி, நானே சொல்லட்டுமா? உன்னை முதல் முதல்ல பார்த்தப்போ நான்
ஹலோ, என்ன லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்டா? இதுல எல்லாம் எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல.
நம்பிக்கையா? நெளிஞ்ச சொம்புக்கெல்லாம் நம்பிக்கை தர முடியாது. அதெல்லாம் இருக்கட்டும், என் நம்பரை நோட் பண்ணிக்கோ.
பொண்ணுங்களை பார்த்தா நம்பர் கொடுத்துருவீங்களா?
ஹலோ, இப்போ பொண்ணுங்க கிட்ட தான் நம்பர் கேட்க கூடாது. ஆனா பொண்ணுங்களுக்கு நம்பர் கொடுத்தா எந்த தப்பும் இல்ல. இப்ப நான் ஃபோன் பண்ணி நீ ஃபோன் எடுக்கலன்னு வையேன், நான் ரொம்ப ஃபீல் ஆயிடுவேன். அதே என் நம்பர் உங்ககிட்ட இருந்ததுன்னா இன்னைக்கு செய்ய மாட்டேன், நாளைக்கு செய்யலாம், நாளானைக்கு செய்யலாம்.
அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். அட என்னங்க இதெல்லாம்?
Positive thinking. சரி, நோட் பண்ணிக்கோ. Nine eight four one two.
நான் கேட்கவே இல்லை.
நானும் சொல்லவே இல்லை. Eight zero four one zero.
ம்
Love at first சைட்ல நம்பிக்கை இல்லாத பொண்ணுங்கிறதுனால சொல்றேன், இனிமே நீ என் கண்ணில் பற்றாத. ரெண்டாவது தடவை என் கண்ணில் பட்ட மூணு முடிச்சு போட்டுட்டு வேண்டி செல்லாம். ம் இந்த பேக்கும் இடுப்பும் எனக்கு எதையோ ஞாபகப்படுத்துதே. வினம்பரா, ஓ வினம்பரா.
ம் ஐயோ, இவங்கிட்ட மறுபடியும் மாட்டிக்கிட்டேனே.
கல்யாணம்னு பண்ணிக்கிட்டா நான் உன்னதான் பண்ணிப்பேன்.
என்னங்க மாஸ்டர் சார்?
இனிமே நீ எதுவும் பேச வேண்டாம். நீ கிரீன் ட்ரெஸ்ல வராதப்போ, உன் மனசுல நான் இல்லாதப்போ எல்லாமே வேஸ்ட். பாய்.
என்னங்க நான் சொல்றத கேளுங்க. என்கிட்ட கிரீன் ட்ரெஸ் இல்ல.
என்னது? என்ன சொன்ன?
என்கிட்ட கிரீன் ட்ரெஸ் இல்ல. ஆனா நீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப ராத்திரியே கடைக்கு போய் பச்சை ட்ரெஸ் வாங்கி போட்டு வந்திருக்கலாம் இல்லையா?
ட்ரெஸ் மட்டும் வாங்கினா போதுமா? ராத்திரியோட ராத்திரியா அதுக்கு மேட்சிங்கா துப்பட்டா கம்மல் எல்லாம் எப்படிங்க வாங்க முடியும்? லேடிஸ்க்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இதெல்லாம் எப்படி சொல்றது?
நீ என்ன சொன்னாலும் சரி, இந்த விஷயம் நம்ம வாழ்க்கை பூரா பசுமையா இருந்திருக்கும் இல்லையா?
இப்போ உங்களுக்கு கிரீன் ட்ரெஸ் வேணுமா நான் வேணுமா?
வெங்காயம் பச்சை ட்ரெஸ் அது யாருக்கு வேணும் வினய்? எனக்கு நீ தான் வேணும். I love you Vinay.
ஆமா, இது நிஜமாவே லவ் தானே? என்னது இது? இன்ஃபாச்சுவேஷன் இல்லல்ல?
இன்ஃபாச்சுவேஷனை பத்தி இந்த வயசுல நாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தா ஆடியன்ஸ் கத்திருவாங்க வினய். இது சின்சியர் லவ். நான் முடிவு பண்ணிட்டேன், நீயும் முடிவு பண்ணிடு.
நான் நேத்து ராத்திரியே முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா?
அது சரி, ஆனா நான் இன்னும் முடிவு பண்ணல.
போச்சுடா சாமி.
ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு வாங்க. இவனுக்கு பொறுப்பான பெரியவங்கன்னு யாரும் இல்லம்மா. இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது நான் தான். உங்க அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் பேசி.
ஐயா சாமி, இந்த விஷயம் பெரியவங்கள்ட்ட போறதுக்கு முன்னாடி மனசு விட்டு நாங்க கொஞ்சம் பேசணும் ப்ளீஸ்.
ம், தேவையில்லை. நீ மனசு திறந்து பேச ஆரம்பிச்சுன்னா சீன் மாறி போயிடும், செட்டப் சேஞ்ச் ஆயிடும். வேண்டாம்டா.
நான் அவகிட்ட அஞ்சு நிமிஷம் பேசணும். அதுக்கப்புறம் நீ யார்கிட்ட வேணாலும் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசு. வினய், கொஞ்சம் உள்ள போலாம் வரியா ப்ளீஸ்? அப்பாடா, எங்க கல்யாணம் கேன்சல்.
அட பாவி, என்னடா சொல்ற?
என்ன நம்பலையா? வேணா அவளையே கேளு. வினய், வெக்கப்படாத, வெளியே வா.
ஆமாங்க, எங்க கல்யாணம் கேன்சல்.
இவங்க டைலாக்குக்கும் எக்ஸ்பிரஷனுக்கும் சம்பந்தமே இல்லையே, என்னடா இது?
வினய், ஆல் the best. நீ கிளம்பு.
என்னங்க உங்களுக்கு கூட all the best.
Thank you.
ம்.
All is well. Wow, romantic, superb. இந்த இடத்துல லைட் ப்ளூல வால்பேப்பர், இங்க லவ் பேர்ட்ஸ் கொஞ்சிக்கிட்டு இருக்கணும், இங்க வந்து ரெட் ரோசஸ்.
அப்படியா? ஓகே ஓகே. ஆ,
ரூம் எல்லாம் ரொமான்டிக் மூட்ல இருக்கணும்.
அதுக்கு கொஞ்சம் செலவாகுமே.
மொத்தத்தையும் வச்சுக்கோடா, சும்மா அதரணும், அசத்திடணும்.
ஆ, கலக்கிற
ஆஹா, வினி ரிஷி. ஐயோ,
என்னடா இது டெக்கரேஷன்ல? யார் வர போறா? என்ன நடக்குதுங்க?
என் ட்ரீம்ஸ், என் லைஃப், என் ஃபேண்டசி எல்லாம் வரப்போகுது. என்னையில இருந்து ஒரு புது வாழ்க்கை ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு தான் இந்த ஏற்பாடெல்லாம்.
அது இருக்கட்டும், நேத்து நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
டேய் மாஸ்டரு, மனுஷங்கள்ல ரெண்டு ரகம். ஒன்னு ரொமான்ஸ் தெரிஞ்ச என்ன மாதிரி ஆளுங்க, ரெண்டாவது ரொமான்ஸ் தெரியாத உன்ன மாதிரி மடையனுங்க.
ம், வெட்டி பேச்சை விட்டுட்டு ஃபைனல் மேட்டருக்கு வாடா.
இதான் ஃபைனல் மேட்டருக்கு வா, ஃபைனல் மேட்டருக்கு வான்னு சொல்றதுதான் ரொமான்ஸ் தெரியாத மடையனுங்க. சரி கேளு, நேத்து நீ வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ ரூம்ல நானும் என் வினியும் ரொமான்டிக் மூட்ல. எனக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? ஆனா நம்ம கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்குள்ளேயே வருஷம் போயிடும். இன்னும் சொல்ல போனா நமக்குள்ள சண்டை வந்தாலும் வந்துரும்.
சண்டையா? சண்டை எதுக்கு வருது? நான் உங்க பேச்சு கேட்க மாட்டேன் போங்க.
பாத்தியா, கல்யாணத்துக்கு முன்னாடி என் பேச்சை கேட்க மாட்டேங்கிற, இன்னும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சுத்தமா கேட்க மாட்டேன்.
சரி, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நாம நம்ம லவ் ஃபீல் பண்ணணும் வினி. லவ்ங்கிறது ஆட் பிலிம் மாதிரி ஷார்ட்டா இருக்க கூடாது. முடிவே இல்லாத டிவி சீரியல் மாதிரி வருஷ கணக்கா இழுத்துக்கிட்டே போகணும். ஒரே இளநீர்ல ரெண்டு ஸ்ட்ரா போட்டு குடிக்கணும். பார்த்த படத்தையே திரும்ப திரும்ப பார்க்கணும். நாம ரெண்டு பேரும் ஒன்னா ஃபால்ஸ்ல குளிக்கணும்.
நம்ம சென்னையில தான் ஃபால்ஸ் எல்லாம் இல்லையேங்க.
வினி, எங்க நீ கேட்ச் பண்ண வேண்டியது லொகேஷன் இல்ல, எமோஷனை. ராத்திரி எல்லாம் போன்ல கடலை போடணும், பகல்ல பார்க்ல வெடலை ஆகணும். அதனால உன் மார்க் குறைஞ்சு போகணும். காலேஜ் பிளாக் போர்ட்ல இருந்து பாத்ரூம் செவுரு வரைக்கும் நம்ம பேரு, ரூமரு, காசிப்பு. ஓ காட், நினைச்சு பார்க்கவே த்ரில்லிங்கா இருக்கு வினி.
ஆனா எனக்கு பயமா இருக்குங்க. இதெல்லாம் கண்டிப்பா நடக்குமா?
இதெல்லாம் நடக்கலனாலும் நம்ம கல்யாணம் நிச்சயம் நடக்கும். ஆனா இதெல்லாம் நடந்தா நம்ம வாழ்க்கை இனிக்கும். என்ன சொல்ற வினி?
குழப்பமா இருக்கு நீங்க சொல்றது. ஆனா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்காக நான் எந்த கஷ்டத்தை வேணாலும் அனுபவிப்பேன்.
பாத்தியா வினி, பாத்தியா வினி, லவ் பண்ண ஆரம்பிச்சதும் உனக்கும் ஃபீலிங்ஸ் எப்படி பொங்கி வருது. சோ இப்போதைக்கு நம்ம கல்யாணம் கேன்சல்.
சரிங்க.
பாவம் பைத்தியக்கார பொண்ணு, உன் பேச்சையெல்லாம் நம்பி இருக்கிறா. என்ன நடக்க போகுதோ?
ஒண்ணு ஆகாது, தம்பி சிம்புவா மாற போறேன்.
ம், நீங்க போங்க, நான் அப்புறமா வரேன்.
ஏ நீயும் வாடி போலாம்.
போங்கடினா.
Okay. Good morning sir.
Good morning. Good morning.
என்ன சார் இன்னைக்கு சீக்கிரமா வந்திருக்கீங்க போல?
நீங்க தான் லேட்டா வந்திருக்கீங்க, போங்க கிளாஸ்க்கு போங்க.
ஐயோ சார் ரொம்ப சூடா இருக்காருடி.
இதான் இதான் எனக்கு வேண்டியது. நீ என்ன பார்த்ததும் உன் ஃப்ரெண்ட்ஸ் அவாய்ட் பண்றது, அவங்க நம்மளை பத்தி எதோ பேசுறது, அவங்க நமக்குள்ள கசம்சா இருக்குன்னு நினைக்கிறது, நினைச்சு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு வினி.
நிஜமாவா? Good good.
அப்புறம் எனக்கு நான் கிளாஸ் ரூம்ல யாருக்காவது டவுட்ஸ் இருக்கான்னு கேட்பேன். நீ எஸ் சார்னு சொல்லணும். நான் ஏதோ சொல்ல வரும்போது சாரி சார், என் ஒருத்திக்காக இந்த கிளாஸ் டிஸ்டர்ப் ஆகுறதுல எனக்கு இஷ்டம் இல்ல, ஸ்டாஃப் ரூமுக்கு வரேன் அப்படின்னு நீ சொல்லணும். நான் ஓகேன்னு சொல்லிட்டு முன்னாடி போவேன், நீ பின்னாடி வருவேன். அதுக்கப்புறம் நம்மளை பத்தி புகாரோ புகாரு, ரூமர்ஸோ ரூமர்ஸ், காசிப்போ காசிப்போ, உடம்பெல்லாம் செலுக்குது வினி.
ஆனா எனக்கு பயமா இருக்கு.
எனக்கு மட்டும் இல்லையா என்ன? நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வர. வா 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 வா.
Vaseegaran is a mantra hai, Parihar Vajan Kathor. எழுதிக்கிட்டீங்களா? I like that. Students, any doubts? இன்னைக்கு நான் கிளாஸ் ரூம்ல யாருக்காவது டவுட்ஸ் இருக்கான்னு கேட்பேன், நீ எஸ்ன்னு சொல்லணும். அங்க பின்னாடி இருக்கிறவங்களுக்கு சரியா கேட்டுதா என்னன்னு தெரியல. Any doubts? இன்னொரு தடவை கேக்குறேன், எனி டவுட்ஸ்?
ஐயா சாமி, இதுக்கு தான் இந்தியா வேணாம்னு சொன்னோம். எங்களுக்கு ஒரு டவுட்டும் இல்ல. ஆனா நீங்க கேக்குறத பார்த்தா தான் எங்களுக்கு டவுட்டே வருது.
ஹிந்தில யாருக்கா டவுட் இருக்குமா சார்? நீங்க கிளம்புங்க, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. வாடா மச்சான், கேண்டீன் போலாம்.
டவுட் இருக்குன்னு கேட்க சொன்னல, என்னாச்சு என்னாச்சு உனக்கு?
பயமா இருந்துச்சுங்க. கிளாஸே சத்தம் இல்லாம இருந்துச்சா, என் இதய துடிச்சது எனக்கே கேட்டுச்சுங்க.
கேட்டுச்சா கேட்டுச்சா? என் இதயமும் அப்படிதான் துடிச்சது வினி. லவ்ல இருக்கும்போது இதெல்லாம் என்ஜாய் பண்ணணும் வினி. இந்த ஹார்ட் பீட் இதுக்கு அப்புறம் கேட்காது வினி. என்ஜாய் பண்ணு, என்ஜாய் பண்ணு.
நீங்க தப்பா நினைக்கலனா?
ஓ ஓ ஓ என்னவோ பசங்க பொண்ணுங்களை பின்னாடி உட்கார வச்சு ஓட்டுறதுல தான் சுகம் நினைக்கிறானுங்க. ஆனா பின்னாடி உட்கார வச்சு அவங்கள ஓட்ட விடுறதுல தான் சுகமே இருக்கு.
என்னங்க இப்படி கட்டி பிடிச்சுதான் ஆகணுமா?
பிடிச்சிக்கலன்னா விழுந்துருவேன் போல இருக்கு.
கட்டி பிடிச்சா நான் விழுந்துருவேன் போல இருக்கு.
அதான் எப்பவோ விழுந்துட்டியே.
ஐயோ கடவுளே, மழை வரும் போல இருக்கே.
வரட்டும், ரெண்டு பேரும் நனைஞ்சுக்கிட்டே போலாம்.
அவ்வளவுதான், மழையில நனைஞ்சா ஜலதோஷம் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் தும்பி தும்பி கஷ்டப்படணும். குரல் போயிடுச்சுன்னா சாதகம் பண்ண முடியாது. அப்பா திட்டுவாரு.
ப்ளீஸ் நனைஞ்சுக்கிட்டே போலாம்.
உங்க ஆசையெல்லாம் ரொம்ப முரட்டுத்தனமான ஆசைங்க. உங்களை ஒரு சாதாரண பொண்ணால திருப்திப்படுத்த முடியாது. உங்களுக்காக அந்த பிரம்மன் ஸ்பெஷலா படைச்சு அனுப்புனாதான் சரிப்படும்.
ஹாய் அக்கா. இந்த வினி.
ஹாய் அஞ்சலி. வா வா, கம் ஆன்.
வினி யாரு?
அஞ்சலி, அப்பாவோட ஸ்டூடண்ட்.
ஐயோ, இப்ப காஃபி டீலாம் எதுவும் வேண்டாம்.
உன்னை யாரும் டீ காஃபி எல்லாம் சாப்பிட சொல்ல, உட்கார்ந்து சாதகம் பண்ண சொன்னாரு.
அதுக்கு ஏன்டா இப்படி சத்தம் போடுற? அம்மா, அவரு கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வாமா.
குரு விளம்பர சைகையிலேயே.
என் பொண்ணு இன்னைக்கு மௌன விரதம்.
இன்னும் நீங்க பொறப்பலையா? செத்த நேரத்துல ராகா
வணக்கத்த.
என்னது அத்தையா?
நீ எனக்கு அண்ணன், அவங்க எனக்கு அத்தை.
சொந்தக்கார மாதிரி நன்னா பழக்கறல. செத்த இருப்பா, காஃபி எடுத்துட்டு வரேன். கிளம்புங்க, டைம் ஆறுது.
இதோ வந்துட்டேன். காஃபி சாப்பிட்டு போங்க தம்பி.
இருந்து மூணு வேளை சாப்பிட்டுட்டே போறேன் குரு.
இவன் காஃபில ஆரம்பிச்சு கன்னியாதானத்துல முடிச்சிருவான் போல இருக்கே.
ஏய் சாருகேஷா, இந்த சஜ்ஜியமும் மத்தியமும்லாம் எனக்கு என்னடா தெரியும்? நீ கரெக்டா தான் பாடி இருப்ப. இருந்தாலும் குரு முன்னாடி நீ காரக்குழம்பு, நான் தயிர் சாதம்.
எனக்கு தெரியும்டா நான் சுதி தப்ப மாட்டேன்னு. நீதான் அவசரமா வந்திருக்க.
அபஸ்வரம்னா என்னடா?
நீதான்டா.
ஆ, காஃபி வந்துருச்சு, குடிச்சிட்டு வந்துடுறேன். என்ன வினி, மௌன விரதமா?
அடப்பாவி, இது என்ன ஊம பாஷை?
காஃபி கலக்கலா இருக்கு, சூப்பரா இருக்கனா?
இது ஊம பாஷை இல்ல, சீக்கிரமே குத்த போற மோக முள் மாதிரி இருக்கு. குத்த போறது இவன், கத்த போறது அவன்.
மொபைல் போன் உள்ளவை, மிஸ்டு கால் கூட. பாய்.
சாரு, என்னடா பாத்துட்டு இருக்க?
வின்னி ஜாக்கெட்டுக்குள்ள ஏதோ பெருசா இருக்கு, பாக்கலான்னு பார்த்தா பார்க்க முடியல. நம்ம கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறா. இந்த ரூமை மொத்தமா ஸ்கேன் பண்ணிடுவோம், பாப்போம். அடிப்பாவி, செல்ல மெயின்டைன் பண்றாளா இவ? பில்லி அவன் கட்டுறானோ?
Twenty missed calls, twenty five messages. பரவாயில்ல, என்ன அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I am sorry, love you a lot. உங்களுக்கு கோவம் வந்தா நீங்க எப்படி உள்ள வந்தீங்க?
என்னால தாங்க முடியாது.
குடும்பம் நடத்த போறாங்களா? இவன் இப்பதான் வந்தானா, இங்கே இருக்கானா? எதுவா இருந்தாலும் கையும் களவும் மாட்டிக்கிட்டாங்க.
நீ போன் எடுக்காம இருந்தா எப்படிடா செல்லும்?
ஐயோ, நீங்க போங்க, யாராவது பாத்துற போறாங்க.
ஆ, யாரு பார்க்க போறாங்க? அப்படியே பார்த்தாலும் சாருகேஷ் தான் பார்ப்பான்.
இனி என்னடா பாக்குறது, ஆல்ரெடி பார்த்துட்டேன்.
பார்த்தா கூட யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டான்.
ஏன் சொல்ல மாட்டேன்?
ஏன் சொல்ல மாட்டான்னா, அவன் ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி அவன் ஏன் உன் ரூமுக்கு வந்தான்னு சொல்லணும்ல.
ம்.
பாவி கேடி பயலே, என்னாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லதான் போறேன்.
அதையும் மீறி அவன் உண்மைய ஓப்பனா சொல்றான்னு வச்சுக்கோ. அப்படி சொன்னா முதல்ல சண்டை நடக்கும், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் நடக்கும்.
அப்ப சொல்ல மாட்டேன்.
உன் இடுப்பை பிடிச்சாலும் சொல்ல மாட்டான், உன் உதட்டை பிடிச்சாலும் சொல்ல மாட்டான், ஏன் உனக்கு முத்தமே கொடுத்தாலும் சொல்ல.
புடிச்சுக்கோ, கொடுத்துக்கோ.